Hello friends, you வாட்சிங் G Star Mobile Care. நான் உங்கள் விஜயகுமார் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கான கண்டென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஒரு மொபைல், நம்ம பர்டிகுலராக இந்த மொபைல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நிறைய ஐசி ஒர்க்ஸ் இந்த மாதிரி வந்து பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாலும் இந்த ஐசி ஒர்க்கு தாங்க பார்த்தீங்கன்னா இப்போ நிறையவே வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஐசி ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய தாட் உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட இன்ஸ்டியூட்டில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டெமோ வீடியோங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவர் ஐசி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா sub power, main power, graphics, lighting, நம்ம ஏபிடி ஐசி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐசியும் எக்ஸப்ட் சிபியூ அண்ட் இஎம்எம்சி நம்ம எல்லா ஐசியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரீபால் பண்ணுற டெக்னிக் எப்படிங்க அப்படிங்கிறதா இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, G Star Mobile Care first time பார்க்குறீங்களா? ஸோ மொபைல் சர்வீஸுக்குன்னு அஃபிஷியல் சேனல் நம்ம சேனல். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இதில் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அது அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்து அப்டேட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னாலும் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரி, ஓகே, நம்மளோட கோர்சஸ்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா G Star Mobile Care நம்மளோட Location வந்து பார்த்தீங்கன்னா Salem. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் லெவல் கோர்ஸும் இருக்கும், சிப் லெவல் கோர்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் சிப் லெவல் கோர்ஸ் அப்படின்னு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும். So full day classes. So இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெவ்வேறு டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூம் வந்து இன்ஸ்டியூஷன்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் ட்ரைனிங் நேரில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரி, ஓகே, இதை பற்றின இன்னும் டீட்டெயிலான கோர்ஸுக்கும் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் இதை பற்றினா வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீன் இதில் எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேட்சில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
So step one, நம்ம வந்து ட்வீசர் யூஸ் பண்ணி ஐசி ரிமூவ் பண்ண போகிறோம். ஹீட் வந்து three fifty air and sixty நம்ம வந்து வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க, நம்ம வந்து ஐசியை ஹோல்டு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜென்டிலாக ரொம்ப மெதுவாக நம்ம வந்து ஹோல்டு பண்ணி நம்ம வந்து டைட்டாக பிடிக்காமல் நம்ம வந்து ஹீட்டை வந்து காமிக்கணும். இப்போ பாருங்கள், நான் ட்வீசர் நான் பிடிக்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நான் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணலை, அதாவது ஐசியை வந்து நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணலை, லைட்டாக பிடிச்சிருக்கேன். அது ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டில் கழண்டு வரும்போது நான் வந்து அழகாக தூக்குறது தான் இதோட ப்ராசஸ்ஸு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஜென்டிலாக ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ ரிமூவ் பண்ணோன்னே ப்ளோயரை வந்து நீங்கள் வந்து போர்டில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி யூஸ் பண்ணியிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்டில் சம் ஹீட் வந்து அது வந்து ரிமைன்ஸ்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஃப்ளக்ஸ் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்டரிங் வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக அந்த ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். இதே நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுங்க. என்ன அப்படின்னா நீங்கள் ஐசி ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் வந்து நல்லா நீங்கள் வந்து லிக்விட் போட்டு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போர்டு வந்து கூலிங் ஸ்டேட்டஸ்க்கு போயிடும். அப்படி இருக்கும்போது ஹீட் வந்து இருக்காது இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளக்ஸ் அப்ளை பண்ணி சால்டரிங் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகிறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்டரிங் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாமே நடக்கும். ஸோ அந்த இடத்துல ஹீட்டு பத்தலை அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறமே நம்ம உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சால்டரிங் யூஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரை பண்ணிடுறோம்.
ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து போர்டில் ஈச் அண்ட் எவ்ரி ட்ராக் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்ணால் பார்க்கும்போது நல்லாவே அப்சர்வ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அஸ் it is நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஐசிலையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். So step two dry soldering cleaning I C. ஓகேங்களா? இப்போ வந்து ஐசி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் லைட்டாக வந்து ஃப்ளக்ஸ் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ ஃப்ளக்ஸ் இதுக்கு தேவையான ஃப்ளக்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம சால்ட்ரிங் வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், ட்ரை பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை வந்து ஆல்ரெடி ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், பேசிக் ஒர்க்ஸ் எல்லாமே தெரியலாம். நீங்கள் வந்து சிப் லெவல் இல்லை வந்து பேசிக் லெவல் எல்லாம் வந்து கற்றுக்கணும், நீங்கள் வந்து கோர்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட G Star Mobile Care, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா G Star Mobile Training Institute of Technology Salem, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டியூட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் வந்து வெவ்வேறு டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் சரி, ரூம் வந்து நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணி நீங்கள் வந்து ஆஃப்லைன் ட்ரைனிங் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கான கோர்ஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியும், இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேட்ச்க்கு நீங்கள் வந்து நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி உங்களோட நேம், வாட்ஸ்அப் நம்பர் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி எங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஐசி க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டென்சில் வச்சு நம்ம வந்து பிபிடியும் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ பிபிடி அப்ளை பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நீட்டாகவே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம வந்து ரீபாலிங் பண்ணுறது. ஸோ ட்வீசரை வச்சு நம்ம அப் அண்ட் டவுன் ஹோல்ட் பண்ணி நம்ம வந்து ஜென்டிலாக வந்து காமிக்கலாம். இந்த இடத்துல நம்ம யூனிவர்சல் ஸ்டென்சிலுங்கிறதுனால நமக்கு தேவையான அளவு ரீபாலிங்காக இருந்தால் போ போதும். ஸோ சைடில் அந்த பால் வந்தது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா நமக்கு ஐசியில் எந்த ஒரு டிஸ்டர்பும் ஆகலை. ஓகே, இப்போ நான் வந்து ஐசி க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இந்த இடத்துல இது எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ரீபாலிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக ஈச் அண்ட் எவ்ரி பாலும் நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீட்டாகவே வந்துருச்சு. ஃபைனல் ஸ்டெப் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐசி வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஐசி வந்து நம்ம கரெக்டான முறையில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜென்டிலாக நம்ம ஒர்க்கை வந்து ஃபைனலைஸ் பண்ணலாம். ஸோ இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட ஐசியோட பொசிஷன் நீங்கள் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணும்போதே அந்த பொசிஷனை வந்து மைண்டில் வச்சுக்கணும். அப்படி நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா with help of Borneo schematics நீங்கள் அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து ஃப்ளக்ஸ் அப்ளை பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஐசி வந்து நான் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். ஐசி வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த ஹீட்டை கொடுத்துட்டு நான் ஐசியை வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். ப்ளேஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மார்க்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க, பார்த்திங்கனாவே தெரியும். நமக்கு நாலு கார்னர்லையும் பார்த்திங்கன்னா மார்க்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த மார்க்ஸ்லாம் கொடுத்து நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்ம இதை பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக பண்ணணும். இல்லை நமக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட பொசிஷன் வந்து தப்பாகுது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும். ஸோ அப்படி தவிர்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம பண்ணிகிட்டு இருந்த ப்ராசஸ் வந்து நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வீடியோவில் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி காமிக்கிறதுனால ஸ்லோவாக பண்ணுறேன். நம்ம வந்து நார்மலாக ஸ்பீடாக பண்ணணும் அப்படின்னா நமக்கு அது வேறு. நம்ம வந்துட்டு இதே நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கூர்ந்து கவனிக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்லோவாக தான் பண்ண முடியும். ஸோ பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்மளோட ப்ளோயர் எடுத்து ஜென்டிலாக நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். ஜென்டிலாக அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட இன்டீரியரில் வச்ச அந்த பேஸ்ட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே வரும்போது நமக்கு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஐசி ப்ளேஸ் ஆகிறது நமக்கு நல்லாவே நம்ம கண்ணுக்கு தெரியும். ஓகே, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கா வந்து ப்ளேஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹீட்டு வந்து நம்ம அதிகமாகவும் ஏர் கம்மியாகவும் ஃபஸ்ட்டு வந்து ஐசி ப்ளேஸ் பண்ணிடுறோம். ரெண்டாவது டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஏர் கொஞ்சம் அதிகமாக ப்ரெஷர் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐசியை நல்லாவே வந்து ப்ளேஸ் பண்ணுறது தான் இதோட கான்செப்ட். ஓகே, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐசி நல்லாவே வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதே மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட நீங்கள் ட்ரை பண்ண மெத்தட்ஸ் வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மூலிமா அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபீல்டில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்க நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் இன்னும் நிறைய சந்திக்கிறேன். Until bye from Gopinath. Thank you.